வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் சைபர் தாக்குதல் மற்றும் உளவு முயற்சிகள் அதிகரிப்பால் நெருக்கடியில் அரசாங்கம். சுவிட்சர்லாந்தில் காலநிலை நெருக்கடிக்கு எதிராக ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டம். உக்ரைனில் இந்திய மருந்து நிறுவன கிடங்கு மீது ரஷ்யா தாக்குதல். உக்ரைன் விவகாரம், புட்டினுடன் ட்ரம்ப் தூதர் சந்திப்பு. மத்திய ஐரோப்பாவில் பரவும் புதிய வைரஸ், ஏராளமான கால்நடைகள் பலி, பல நாடுகளின் எல்லைகள் மூடல். புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட 40 பேர் அல்பேனியாவுக்கு அனுப்பிய இத்தாலி. ஜெர்மனியில் கண்ணீர் புகை தாக்குதலில் 46 பேர் காயம். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் சைபர் தாக்குதல் மற்றும் உளவு முயற்சிகள் அதிகரிப்பால் நெருக்கடியில் அரசாங்கம். பிரான்சில் 2024ஆம் ஆண்டிலிருந்து பிரான்சில் தாக்குதல்களும் உளவு முயற்சிகளும் கணிசமாக அதிகரித்துள்ளது. பாதுகாப்பு மற்றும் ராணுவ புலனாய்வுத்துறையின் அறிவிப்பின்படி உடல் தாக்குதல்கள், விவரங்கள் திருட்டு, அனுமதியற்ற நுழைவுகள், உளவு நடவடிக்கைகள் போன்றவை 50% அதிகரித்துள்ளன. சைபர் தாக்குதல்கள் 60% உயர்ந்துள்ளன. இது நூற்றுக்கணக்கான சம்பவங்களை உள்ளடக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. DRSDயின் தலைவர் ஜெனரல் பிலிப் சுசின்யாரா அபாய நிலை மிகவும் உயர்ந்துள்ளது, மேலும் சில துறைகளில் இது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என கூறினார். விமானவியல், விண்வெளி, செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் உள்ளிட்ட முக்கிய தொழில்நுட்ப துறைகள் உளவு நடவடிக்கைகளின் இலக்காக உள்ளன என கூறியுள்ளார். மேலும் ஆழ கடல் ஆராய்ச்சி போன்ற துறைகளும் தாக்குதலுக்கு உள்ளாகும் வாய்ப்பு அதிகமாக இருப்பதால் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன எனவும் அந்த துறையின் தலைவர் ஜெனரல் பிலிப் சுசின்யரா கூறியிருக்கிறார். சுவிட்சர்லாந்தில் காலநிலை நெருக்கடிக்கு எதிராக ஆயிரக்கணக்கான மக்கள் போராட்டம். வெள்ளிக்கிழமை மாலை சுவிஸ் நகரங்களில் சுமார் 6000 பேர் அதிக காலநிலை பாதுகாப்பை கோரி வீதிகளில் இறங்கி போராடினர். இந்த நடவடிக்கைகள் காலநிலை வேலை நிறுத்தம் இயக்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டன. பெர்னில் எரிசக்தி சாசன ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் ஒரு சர்வதேச ஒப்பந்தத்திற்கு எதிராக பல நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டம் நடத்தினர். இது பெரிய நிறுவனங்கள் புதிய சுற்றுச்சூழல் சட்டங்களை அறிமுகப்படுத்தும் போது நாடுகளின் மீது வழக்கு தொடர அனுமதிக்கிறது. இந்த ஒப்பந்தத்திலிருந்து சுவிட்சர்லாந்து விலக வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரினர். சூரிச்சில் சுமார் 2500 பேர் பங்கேற்றனர். புவி வெப்பமடைதலை தடுக்க சுவிட்சர்லாந்து 1.5 டிகிரி இலக்கை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரினர். ஏற்பாட்டாளர்களின் கூற்றுப்படி இந்த இலக்கை 2025ஆம் ஆண்டிலேயே தாண்டி விடலாம். காலநிலை நெருக்கடி ஏற்கனவே பலரின் உயிருக்கு ஆபத்தானது என்பதை சுட்டிக்காட்டினர். லூசனில் சுமார் 100 பேர் தங்கள் சைக்கிள்களில் நகரத்தின் வழியாக சென்றனர். அவர்கள் சிறந்த மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த போக்குவரத்தை கோரினர். ஆராவ், நியூபர்க் மற்றும் சோலோதன் ஆகிய இடங்களிலும் திரைப்பட மாலைகள் அல்லது தகவல் நிகழ்வுகள் போன்ற சிறிய நிகழ்வுகள் நடந்தன.
உக்ரைனில் இந்திய மருந்து நிறுவன கிடங்கு மீது ரஷ்யா தாக்குதல். உக்ரைனில் இந்திய மருந்து நிறுவன கிடங்கு மீது ரஷ்யா தாக்குதல் மேற்கொண்டதாக புதுடெல்லியில் உள்ள உக்ரைன் தூதரகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த தூதரகம் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், உக்ரைனில் உள்ள இந்திய மருந்து நிறுவனம் ஒன்றின் கிடங்கு மீது ரஷ்யா சனிக்கிழமை ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இந்தியாவுடன் விசேஷமான நட்புறவை பேணி வருவதாக கூறும் ரஷ்யா இந்திய வணிக நிறுவனத்தை குறிவைத்து சிறார்கள் மற்றும் பெரியவர்களுக்கான மருந்துகளை அளித்துள்ளது என்று தெரிவித்தது. முன்னதாக உக்ரைனுக்கான பிரிட்டன் தூதர் மார்டின் ஹாரிஸ் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், உக்ரைன் தலைநகர் கீவில் முக்கிய மருந்து நிறுவன கிடங்கை ரஷ்யா முழுமையாக அழித்து சிறார்கள் மற்றும் பெரியவர்களுக்கு தேவையான மருந்துகளை எரித்துள்ளது என்றார். அந்த கிடங்கு மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் தெரிவித்த நிலையில் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக மார்டின் ஹாரிஸ் பதிவிட்டார். இது குறித்த கூடுதல் தகவல்கள் உடனடியாக வெளியாகவில்லை. உக்ரைன் விவகாரம், புட்டினுடன் ட்ரம்ப் தூதர் சந்திப்பு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை 4 மணி நேரத்துக்கு மேல் நீடித்தது. இந்த பேச்சுவார்த்தையின் போது உக்ரைன் போர் தொடர்பான அனைத்து அம்சங்களும் விவாதிக்கப்பட்டதாக ரஷ்ய அதிபர் மாளிகையான கிரெம்லின் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புட்டின் ஸ்டீவ் விட்காஃப் இடையிலான சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்ததாக புட்டினின் சிறப்பு தூதர் கிறிஸ் டிமித்ரியேவ் கூறினார். இருவருக்கும் இடையே மூன்றாவது முறையாக நடைபெற்ற இந்த சந்திப்புக்கு முன்னதாக போர் நிறுத்தத்தை நோக்கி ரஷ்யா நகர வேண்டும் என்று அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தினார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் அவர் வெளியிட்ட பதிவில், இந்த போரில் ஏராளமானவர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். ஒவ்வொரு வாரமும் ஆயிரக்கணக்கானவர்கள் இறப்பதால் இந்த மனிதாபிமானமற்ற போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று வழக்கத்தை விட சற்று அதிக காட்டத்துடன் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் படையெடுத்து டொனஸ்க், லுகான், சபோர்சியா, கெர்சன் ஆகிய கிழக்கு மாகாணங்களில் கணிசமான பகுதிகளை கைப்பற்றியுள்ளது. மத்திய ஐரோப்பாவில் பரவும் புதிய வைரஸ், ஏராளமான கால்நடைகள் பலி, பல நாடுகளின் எல்லைகள் மூடல். மத்திய ஐரோப்பிய நாடான ஹங்கேரியில் உள்ள கால்நடை பண்ணையில் கால் மற்றும் வாய் நோய் முதலில் பரவியதாக தகவல் வெளியானது. இதை தடுக்க ஆயிரக்கணக்கான கால்நடைகள் கொல்லப்பட்டன. அந்த நாட்டின் அருகில் உள்ள ஸ்லோவாக்கியாவில் 3 பண்ணைகளில் உள்ள கால்நடைகளுக்கு வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து நோய் பரவலை தடுக்கும் வகையில் 2 நாடுகளின் இடையே உள்ள எல்லைகள் மூடப்பட்டுள்ளன. ஹங்கேரியின் லெவல் நகரில் ஒரு பண்ணையில் நோய் பரவியது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து 3000 மாடுகள் கொல்லப்பட்டன. கால் மற்றும் வாய் நோய் என்பது தொற்றும் வைரஸ் நோய். இது மாடுகள், ஆடுகள், செம்மறி ஆடுகள், பன்றிகள் உள்ளிட்ட பிளவுபட்ட குளம்புகள் கொண்ட விலங்குகளை பாதிக்கிறது. இந்த நோய் நேரடி தொடர்பு, அசுத்தமான மேற்பரப்புகள் அல்லது காற்று வழியாகவும் வேகமாக பரவும். நோயை தடுக்க பண்ணைகளில் மருந்து தெளிப்பு உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை ஹங்கேரி மேற்கொண்டு வருகிறது. ஆஸ்திரியாவுடனான எல்லையை ஹங்கேரி மூடியுள்ளது. எந்த பாதிப்பும் இல்லாத போதும் ஆஸ்திரியா நாடு ஹங்கேரி ஸ்லோவாக்கியாவுடனான எல்லைகளை மூடியுள்ளது. நோய் பாதிப்புக்கு அஞ்சி செக் குடியரசும் தனது எல்லைகளை மூடியுள்ளது. புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட 40 பேர் அல்பேனியாவுக்கு அனுப்பிய இத்தாலி. இத்தாலியில் புகலிட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட 40 புலம்பெயர்ந்தோர் அல்பேனியாவில் உள்ள இத்தாலி நடத்தும் தடுப்பு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தென்கிழக்கு இத்தாலியில் உள்ள பிரென்சியில் இருந்து குடியேறிகளை ஏற்றி சென்ற இத்தாலிய கடற்படை கப்பல் வெள்ளிக்கிழமை பிற்பகல் அல்பேனிய துறைமுகமான செஞ்சினை வந்தடைந்தது. குடியேறிகள் அனைவரும் ஆண்கள். அவர்கள் நாடு கடத்தப்படும் வரை அல்பேனியாவில் உள்ள ஒரு முகாமில் தங்க வைக்கப்பட உள்ளனர். அவர்கள் எவ்வளவு காலம் அல்பேனியாவில் இருப்பார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. இத்தாலிய சட்டத்தின் கீழ் புகலிடம் கோர தவறியவர்களை நாடு கடத்துவதற்காக அதிகபட்சமாக 18 மாதங்கள் வரை தடுத்து வைக்கலாம். ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடு ஒன்று புகலிட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட புலம்பெயர்ந்தோரை ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத ஒரு நாட்டுக்கு அல்லது அவர்கள் தங்கள் பயணத்தில் கடந்து செல்லாத ஒரு நாட்டிற்கு அனுப்புவது இதுவே முதல் முறை. தீவிர வலதுசாரி ஜியோர்ஜியா மெலோனி தலைமையிலான இத்தாலிய அரசாங்கம் மத்திய தரைக்கடலில் இருந்து இத்தாலிக்கு பயணம் செய்வதை தடுக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த முகாம்களை கட்டியது. ஜெர்மனியில் கண்ணீர் புகை தாக்குதலில் 46 பேர் காயம். ஜெர்மனியில் உலகின் மிகப்பெரிய மாதிரி தொடருந்து பாதை என்று நம்பப்படும் மினியாட்டூர் வூண்டர்லேண்ட் சுற்றுலா தலத்திற்கு வந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை கண்ணீர் புகை குண்டு தாக்குதலால் வெளியேற்ற வேண்டியிருந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சனிக்கிழமை ஹாம்பர்கின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றில் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டதாக நகர தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. சந்தேகிக்கப்படும் தாக்குதலுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. சம்பவத்தை தொடர்ந்து பல பார்வையாளர்கள் கண் மற்றும் சுவாச எரிச்சல் குறித்து புகார் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் எரிச்சலூட்டும் வாயு கசிவை கண்டறிந்து உடனடியாக கட்டிடத்தில் இருந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை வெளியேற்ற உத்தரவிட்டனர். சம்பவ இடத்திலேயே 46 பேர் சிகிச்சை பெற்றதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. ஒருவர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தீயணைப்பு வீரர்கள் கட்டிடத்திற்குள் காற்றோட்டம் ஏற்படுத்திய பின்னர் சுமார் அரை மணி நேரம் கழித்து பார்வையாளர்கள் திருப்பி வர அனுமதிக்கப்பட்டனர். இந்த கசிவுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. இருப்பினும் சம்பவ இடத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு கேனிஸ்டர் கண்டுபிடிக்கப்பட்டது.